செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் செய்தியாளருக்கு அளித்த பேட்டி, மத்திய அரசின் நபார்டு வங்கி நிதி உதவியுடன் சேலம் மாவட்ட பெண்கள் பயனடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தரும் தகவல், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மகளிர் சுயஉதவிக்குழு மூலம் பயனடைந்த மகளிர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் இடம்பெறுகின்றது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
சேட்டலைட் டெக்னாலஜியை சாதாரண மக்களுக்கு பயன்படுத்தணும்னா நம்ம வந்து சேட்டலைட் செய்யணும், சேட்டலைட் அனுப்பணும். அதை அனுப்புறதுக்கு ராக்கெட் வேணும், அதை ராக்கெட் அனுப்பணும். இந்த ராக்கெட் அனுப்புறதுக்கு இப்போ வந்து எங்கிட்ட வந்து ரெண்டு லான்ச் பேட் வந்து ஸ்ரீஹரிகோட்டா ஆந்திரால ரெண்டு லான்ச் பேட். இப்போ நம்மளுடைய பாரத பிரதமர் நம்ம வளரக்கூடிய ஒரு கண்டிஷன் எல்லாம் பார்த்துக்கிட்டு இன்னும் ரெண்டு லான்ச் பேடுக்கு பெர்மிஷன் தந்திருக்காங்க. அதுல ஒரு லான்ச் பேட் வந்து ஸ்ரீஹரிகோட்டால மூணாவது லான்ச் பேட் அங்க பில்ட் பண்றோம். அடுத்தது ஒரு லான்ச் பேட் வந்து செகண்ட் லான்ச் காம்ப்ளெக்ஸ் இந்த குலசேகரப்பட்டினத்துல அதுக்கு அப்ரூவல் வந்திருக்கு. அதுக்குள்ள வேலை ஆரம்பிச்சாச்சு. ஃபவுண்டேஷன் ஸ்டோன்லாம் போட்டு இப்போ ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு வருஷத்துல அங்கிருந்து வந்து நம்ம ராக்கெட் வந்து அனுப்ப போறோம். இனாகுரேட் பண்ணது வந்து நம்ம பாரத பிரதமர் உயர்மதிப்பிற்குரிய மோடிஜி அவங்க தான் அதை இனாகுரேட் பண்ணாங்க. இப்போ வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. ரெண்டு வருஷத்துல அந்த அங்கிருந்து ராக்கெட் போகும். இந்த இஸ்ரோ பாத்தீங்கன்னா நாங்க வந்து மகளிர் பங்கு ரொம்ப கூடுதல் வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். ஏன்னா நம்ம நாடு ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாட்டு மாறணும்னா ஆண்களும் பெண்களும் எல்லா துறைகளிலுமே நல்லா முன்னேறணும், நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணணும். அதை நாங்க ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ண முடியாது. இப்ப எங்க இது பாத்தீங்கன்னா ஆண் பெண்ணுன்னு ஒரு தனியாட்டு பாகுபாடு ஒண்ணும் பாக்குறது இல்ல. பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் நாங்க கொடுக்கறது உண்டு. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த ஆதித்யா எல் ஒன் ஒரு சேட்டலைட் வந்து உலகத்துல நாலாம் நாடாக நம்ம நாடு சூரியனை படிக்கிறதுக்கு அனுப்பின சேட்டலைட். அந்த சேட்டலைட்டுக்குள்ள ப்ராஜெக்ட் டைரக்டர் நிகார் சாஜ் எங்கவங்க வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் தான். சந்திரயானுக்கு நிலாவுக்கு வந்து இதுவரை மூணு தடவை ராக்கெட் இந்த செயற்கைக்கோள் அனுப்பியிருக்கோம். அதுல உள்ள ரெண்டாமத்த செயற்கைக்கோள் சந்திரயான் டூ சாஃப்ட்லேண்ட் ஆக முடியாது, பட் ஆர்பிட் எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு உள்ள திட்ட இயக்குனர் ப்ராஜெக்ட் டைரக்டர் வந்து வினிதா நிக், அவங்களும் வனிதா மேடம் அவங்களும் தான். சந்திரயான் த்ரீ ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சந்திரயான் த்ரீ நிலாவின் தென் துருவத்தில் இறங்கி இந்தியா முதல் நாடு என்ற ஒரு பெருமை அடைந்தது. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் பாத்தீங்கன்னா என்ஜினியர்ஸ் வந்து லேடிஸ் தான். அவங்க தான் எல்லாம் எல்லா சிஸ்டம் கண்ட்ரோல் பண்ணது எல்லாம். திருவனந்தபுரத்துல பாத்தீங்கன்னா நிறைய இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்றாங்க. அது மாதிரி மகேந்திரில பாத்தீங்கன்னா நிறைய இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்றாங்க. ஆணும் பெண்ணும் சமம்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளா. ஆனால் ஐஎஸ்ஆர்ஓல எல்லாருக்குமே ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி. ஐஎஸ்ஆர்ஓ வந்து இந்திய திருநாட்டினுடைய ஒரு முக்கியமான துறை. இது வந்து ஒரு தனிப்பட்ட மாவட்டத்துக்கோ தனிப்பட்ட மாநிலத்துக்கோ உள்ள ஒரு துறை கிடையாது. இந்த துறையில யாரு நல்லா வேலை செய்யறாங்களோ அவங்கள வந்து நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. சந்திரயான் த்ரீ வந்து நிலாவில போய் சக்சஸா தர இறங்கிச்சு. சந்திரயான் போர்ங்கிறது வந்து நிலாவுல தர இறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு மிஷன் ஆகும்.
மத்திய அரசின் நபார்டு வங்கி நிதியுதவியுடன் சேலம் மாவட்ட பெண்கள் பயனடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் ஜி விஜயகுமார் தரும் தகவல்கள்.
தன்னையும் காத்து குடும்பத்தையும் உயர்த்தும் பெண்கள் ஏராளமாக உள்ளனர். இத்தகு திறமை வாய்ந்த பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் மத்திய அரசின் நபார்டு வங்கி வாழ்வாதாரம் மற்றும் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. முற்றிலும் கைத்தறி நெசவாளர்களால் நிறைந்து காணப்படும் சேலம் கொண்டலாம்பட்டி கோடிக்காடு பகுதியில் இத்திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. கைத்தறி நெசவாளரான கணவருக்கு உதவியாக இப்பகுதியைச் சேர்ந்த மகளிர் நாள்தோறும் பல்வேறு பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். வாழ்வாதாரம் மற்றும் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பத்து லட்ச ரூபாய் மதிப்பில் மகளிர் தொண்ணூறு பேருக்கு நெசவு தொழில் தொடர்பான அனைத்து பயிற்சிகளும் அளிக்கப்பட்டுள்ளது. பட்டு நூலாக இருந்து பட்டு சேலையாக வெளியே வருவது வரையிலான பாவு போடுதல், நூல் நூற்றல், கைத்தறியில் நெய்தல் உள்ளிட்ட அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பட்டு புடவைகளின் வடிவமைப்புகளை முடிவு செய்யும் சவாலான பணிகளையும் இந்த மகளிர் திறம்பட செய்து வருகின்றனர். வழக்கமாக இந்த பணிகள் மற்றவர்கள் மூலம் மட்டுமே நடந்து வந்த நிலையில் தற்போது வீட்டில் உள்ள மகளிரே தீவிரமாக களத்தில் இறங்கியுள்ளதால் அவர்களுக்கான வருவாய் அதிகரித்துள்ளது. வடிவமைப்பு அட்டைகளில் பிரச்சனை வரும்போது நாட்கணக்கில் நெசவு பணி நிறுத்தி வைக்கும் நிலையும் தற்போது முற்றிலும் மாறிவிட்டது. நபார்டு வங்கியின் மேற்பார்வையில் நிவாட் தன்னார்வ அமைப்பினர் மகளிருக்கு தேவையான நெசவு பயிற்சி அளித்தல், சந்தைப்படுத்துதல், பெருநகரங்களில் நடக்கும் விற்பனை கண்காட்சியில் பங்கேற்க செய்தல், சுயமாக தொழில் தொடங்க வங்கிக் கடன் பெறுதல், தனித்தனியாக இல்லாமல் ஒரு குழுவாக பரிணமித்து தொகுப்பாக செயல்படுத்துவதற்கும் பயிற்சி அளித்துள்ளனர். மேலும் ஆரி ஒர்க் பயிற்சியும் வழங்கப்பட்டுள்ளது. வருவாய் அதிகரித்துள்ளதால் குடும்பத்திற்கு தேவையான செலவுகளை தங்களால் செய்ய முடிவதாக மகளிர் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
தறி மட்டும்தான் நெய்ய தெரியும். இந்த டிசைன் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா எங்களுக்கு கொடுப்பாங்க, நாங்கள் போட்டு நெஞ்சு தான் கொடுப்போம். இப்போ இங்கே போய் கற்றுக்கிறதுல அவங்க எப்படி டிசைன் பண்ணணும், எப்படி அட்டை அடிக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ எங்கள் தறியிலேயே அட்டை போயிட்டால் கூட இப்போ நாங்களே அந்த டிசைன் போட்டு நாங்களே இப்போ அட்டை அடித்து நாங்களே போட்டு நெய்கிற அளவுக்கு எங்களுக்கு இப்போ சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வேறு யாராவங்களுக்காவது அட்டை சரி வரலைன்னாலும் எங்கள்கிட்ட இப்போ மிஷின் இருக்குது, நாங்களே அட்டை அடித்து அவங்களுக்கு கொடுக்குறோம். அதில் எங்களுக்கு பத்து அஞ்சு வருது, அதில் கொஞ்சம் பரவாயில்ல.
சொந்தமாகவே காசு நம்ம கையில் இருக்குதுங்கிறப்ப லேடிஸுங்கனாவே மேக்ஸிமம் வீட்டுக்காரை எதிர்பார்த்து தான் இருப்போம். இப்போ வந்து நம்மளுக்குன்னு ஒரு கைத்தொழில் இருக்கிறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்குது. எதுனாலும் தைரியமாக எடுத்து செலவு செய்கிறதுக்காக பிள்ளைங்களுக்காக எதுனாலுமே நம்ம செய்ய முடியும். படிப்பு செலவுலேருந்து எல்லாமே.
கையில் கிடைக்கும் அனைத்தையும் படைப்பாக மாற்றுவதில் பெண்களுக்கு ஈடு இணை யாரும் இருக்க முடியாது. இத்தகு சிறப்பு வாய்ந்த மகளிரை பொருளாதாரத்தில் உயர்த்தி அவர்களை சமூகத்தின் மாண்பு மிக்கவர்களாக மத்திய அரசு மாற்றியுள்ளது என்றால் அது மிகையல்ல.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பெண்கள் மகளிர் சுயஉதவிக்குழு மூலம் நிதியுதவி பெற்று சுயமாக தயாரித்த கைவினைப் பொருட்களை விற்பனைக்காக காட்சிப்படுத்தியிருந்தனர். அவர்கள் எமது செய்தியாளருக்கு அளித்த தகவல்கள்.
என்னுடைய பேர் நந்தினி. நான் வந்து கீரமண்டபத்துல இருந்து வரேன். நான் வந்து என்ஜிஎஸ் ப்ளூமிங் நேச்சுரல்ஸ் அப்படின்ற நேம்ல வந்து ஷாப் வச்சிருக்கேன் கீரமண்டபத்துல. ஆனா இங்க எப்படி தெரியும்னா வந்து மகளிர் திட்டத்துல மூலியமா நாங்க வந்து மகளிர் சுய உதவிமா வந்து இங்க ஸ்டால் போட்டிருக்கோம். சார் வந்து சொல்லியிருந்தாரு இங்க மகளிர் தினம் கொண்டாடுறதுக்காக ஸ்டால் போட சொல்லி. ஸோ நாங்க இங்க வந்திருக்கோம். இங்க நிறைய பெண்கள் என்ன மாதிரி வந்திருக்காங்க.
அவங்களுடைய கைவினை பொருட்கள், அவங்க செய்யற ப்ராடக்ட்லாம் வந்து ஸ்டால் போட கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து ஆண்கள் தான் எல்லா தொழிலையும் சாதிக்கிறாங்கன்னு மட்டும் இல்லாம பெண்களும் எல்லா தொழிலையும் சாதிக்க முடியும் அப்படின்றதுக்காக அவங்களால முடிஞ்ச ப்ராடக்ட், அவங்களால என்னென்ன முடியுமோ, ஆண்களால செய்ய முடியாத அளவுக்கும் பெண்கள் வந்து செஞ்சு நிறைய பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து பெண்களை வந்து நம்ம முன்னேற்றத்துக்கு வந்து மகளிர் திட்டம் வந்து நமக்கு வந்து பெரும் உதவியா இருக்குது.
என் பேர் சரிதா. நான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பெருநகர் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து அகர்பத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கோன் சாம்பிராணி, கப் சாம்பிராணி இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு ட்ரெயினராக சொல்லி கொடுத்துருக்கேன். மகளிர் திட்டத்தில் என்னை ட்ரெயினராக சொல்லி கொடுக்க சொல்லி நானும் ட்ரெயின் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன். எங்களுக்கு வந்து மகளிர் திட்டத்தை முன்னிட்டு இங்கே ஸ்டால் போட சொல்லியிருக்காங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில். இந்த ஸ்டால் போட்டதுனால நாங்கள் நல்லா பயனடைகிறோம். எங்களுக்கு வந்து நாங்களே தயாரித்து நாங்களே சேல்ஸ் பண்ணி எங்களை நாங்கள் வந்து முன்னேற்றம் அடையிறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. நன்றி.
செல்வரசி, சிஎன்சி தேன் பண்ணைன்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு ஏக்கர்ல தேன் பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்கேன். தேனீ வளர்ப்பு ட்ரைனராகவும் இருக்கோம். தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட்ல தேனீ வளர்ப்பு ட்ரைனராக இருக்கேன். இங்கே வந்து மகளிர் திட்டத்தில் வந்து இன்னைக்கு வந்து ஸ்டால் போட சொல்லியிருக்காங்க. நான் வந்து தேன், அடுக்கு தேன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது இந்திய தேன்னு பேர் இதுக்கு. இது வந்து வாழைத்தேன், வாழைத்தோட்டம், நம்ம பதினஞ்சு ஏக்கர் வாழைத்தோட்டம். அதோடைய தேன் வந்து இங்கே சேல்ஸுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்கே நல்லா கவர்மெண்ட் வந்து எனக்கு நாங்கள் மகளிர் திட்டத்தில் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக எங்கள் குடும்பத்தை கொண்டு போகிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. எல்லா துறையிலையும் வந்து பெண்கள் வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. இதுலேயும் தொழிலையும் வந்து ஆண்களுக்கு நிகராக வந்து பெண்களை வந்து சாதிச்சு வந்துட்டு இருக்காங்க.
ஆன்சி சக்திலியா ராணி. நான் காஞ்சிபுரத்தில் ஸ்டால் போட்டிருக்கேன். காஞ்சிபுரம் தான் என்னுடைய சொந்த ஊர், காஞ்சிபுரம் தான். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கேண்டில் தான் நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஊதுபத்தி செய்கிறேன். ஊதுபத்தி, கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, பால் சாம்பிராணி, ஏபிசி மால்ட்டு, மூலிகை தைலம், பீட்ரூட் மால்ட்டு எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே என்னுடைய ஃபேமிலி மட்டும்தான் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஃபேமிலியால் தான் வந்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்து மகளிர் குழு எங்களுக்கு நிறைய உறுதுணையாக இருந்திருக்கு. இப்போ நிறைய வந்து எங்களுக்கு வந்து மகளிர்ல நிறைய ஸ்டால் கொடுக்கறதுனால நாங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜாக நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கோம். அது மகளிர் குழுக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுற எல்லாருக்காகவும் நன்றி.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
வனவிலங்குகளின் பன்முகத்தன்மை மற்றும் அதன் கலாச்சாரத்தால் இந்தியா ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியா தனது அண்டை நாடுகளுடன் வலுவான நட்புறவை கொண்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கவும் தடையற்ற வர்த்தகத்தை உறுதி செய்யவும் அமெரிக்காவுடன் சுமூகமான வர்த்தக ஒப்பந்தத்தை இந்தியா விரும்புவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக அயர்லாந்து சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு அதிபருடன் இருநாட்டு உறவுகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் கோயில் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இந்திய வெளியுறவு அமைச்சகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. டெல்லி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரையொட்டி மாநிலத்தின் வளர்ச்சிக்கான பரிந்துரைகளை பொதுமக்கள் வழங்க வேண்டும் என அம்மாநில முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.